செய்திகள் வாசிப்பது கீதா. குன்றத்தூர் அடுத்த கொல்லச்சேரியில் காங்கிரஸ் கட்சியின் பிரமுகர் முன்னோடியான கே. கபாலி அவர்களின் 1ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருவுருவ படத்திற்கு தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செய்து அவரது மகன் ராணிப்பேட்டை மாவட்ட வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் செயலாளர் வேல்முருகன் தலைமையில் மதிமுக நிர்வாகிகள் மல்லை சத்யா, மாவை மகேந்திரன், மாங்காடு நகராட்சி தலைவர் சுமதி முருகன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம், வேட்டி சேலை, அரிசி ஆகியவற்றை வழங்கினர். இன்று இலவச மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து அவரது மகன் வேல்முருகன், மகள் சரோ பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த போது அப்பாவின் லட்சியத்தை நிறைவேற்ற அவரது நினைவு நாளில் ஏழைகளுக்கு வேட்டி, புடவை, அரிசி, அன்னதானம் ஆகியவற்றை வழங்கி இலவச மருத்துவ முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, ECG, இதய நோய்களுக்கான ஆலோசனை வழங்கி மருந்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டதாக தெரிவித்தனர். இதில் கபாலி அவர்களுடைய மகன் மற்றும் மகள் வேல்முருகன், குமரவேல், கார்த்திகேயன், தெய்வ சிகாமணி, அருள், மகாலட்சுமி, சரோ மற்றும் முக்கியமான திமுக ஒன்றிய பிரதிநிதிகள் தமிழ்மணி, தேவதாஸ், முன்னாள் கிளை செயலாளர் பி. தாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
முன்னிட்டு இன்று அப்பல்லோ மருத்துவமனையுடன் இணைந்து மருத்துவ இலவச பரிசோதனை முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு ராணிப்பேட்டை மாவட்டத்தின் செயலாளராக இருக்கின்றேன். குன்றத்தூரில் கொல்லச்சேரி எங்கள் கிராமத்தில் மிக சிறந்த முறையில் இந்த ஒரு சிறப்பான மருத்துவ முகாம் மற்றும் இலவச அரிசி, புடவை, வேஷ்டி அனைத்தும் நேற்றைய தினம் ஒரு 500 பேருக்கு மேல் வழங்கப்பட்டது. ஒரு அன்னதானமும் வழங்கப்பட்டு சிறப்பான முறையில் இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மருத்துவர்களின் ஆலோசனை பெற நம் பயனாளிகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நினைவு நாள் அவருடைய கனவு சொல்ல போனால் எல்லா பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தொடர்ந்து என்னுடைய இது இலவசமாக மருத்துவ முகாமை நடத்தி கொடுங்க. எல்லாருக்கும் பொதுமக்கள் அனைவரும் பயனடைய வேண்டும் என்று அவருடைய எண்ணம் கனவு நனவாக வேண்டும். அதுக்காக நாங்கள் இது நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஓகே.